பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மி கிட்ட 25 லட்சம் இந்தியர்கள் இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்றாங்க. இதில் 8 லட்சம் பேர் தமிழர்கள். இந்த போரில் அந்நிய நாட்டு பிடியில் போர்க்கைதியாக இருந்த இந்தியர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 1 லட்சம். இதில் 45,000 பேர் ஜப்பானியர்களின் பிடியில் சிங்கப்பூரில் போர்க்கைதியாக இருந்தாங்க. சிங்கப்பூரில் கைதாகி இருந்தவங்களில் ஒருத்தருக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி போர்க்கைதிகளை ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்திய திருநாட்டோட விடுதலைக்காக போரிட்டா என்னங்கிற யோசனை வந்துச்சு. அவர் தான் மோகன் சிங். இவர் தான் INA, அதாவது இந்தியன் நேஷனல் ஆர்மியை ஆரம்பித்தார். இவருக்கு ஜப்பானிய இம்பீரியல் படை பிரிவோட இராணுவ அதிகாரி ஃபிஜுவாரா ஊக்கமளித்தார். INAல சேர்ற போர்க்கைதிகளை நண்பர்களாக நடத்துவோம்னு போர்க்கைதியாக நடத்த மாட்டோம்னு உறுதியளித்தார். இதை முதலாம் INAன்னு குறிப்பிடுவாங்க. அக்டோபர் 1941 ஜப்பான் இம்பீரியல் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்து ஜெனரல் ஃபியூஜிவாராவை பேங்காக்குக்கு பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தை பற்றி ஒரு மதிப்பீடு செய்யவும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருக்கிற அமைப்புகளை ஒன்றிணைக்கவும் அனுப்புனாங்க. இந்த பயணத்தின் போது ஃபிஜுவாரா பேங்காக்கில் இருந்த இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் லீகை நடத்தி வந்த கியானி பிரீத்தம் சிங்கை சந்திச்சார். பிரீத்தம் சிங் 1933 இருந்து தாய்லாந்தில் வாழ்ந்து வந்ததோட ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு பெரிய ரகசிய கூட்டத்தையே வழிநடத்தி வந்தார். ஃபியூஜிவாரா இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் லீகுக்கு சுதந்திர போராட்டத்துக்கு ஜப்பான் தங்களோட ஆதரவை அளிக்கிறதா உறுதி அளித்தார். அதே சமயம் இந்திய போர்க்கைதிகள்கிட்ட பரப்புரை செஞ்சு INAவை கட்டி எழுப்ப இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் லீக் உதவணும்னு அவர் பிரீத்தம் சிங்கு கிட்ட கேட்டுக்கிட்டார். இதுக்கு சம்மதம் தெரிவித்த பிரீத்தம் சிங் INAவை வலிமையாக கட்டமைக்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை தென்கிழக்கு ஆசிய பகுதிக்கு அழைச்சிட்டு வந்தால் சரியாக இருக்கும்னு சொன்னார். ஃபிஜுவாராவே தான் சந்தித்த இந்திய போராளிகள் எல்லாருமே ஒருமித்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுங்கிற ஒரே மனிதரை பற்றி உயர்வாக சொன்னது ஆச்சரியமளிக்குதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.